இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கடல் அலையில் சிக்கி பெங்களூர் வாலிபர் பலி, சுற்றுலா வந்தபோது நேர்ந்த சோகம். வாகனம் நிறுத்துமிடம் ஏலம் விட்டதில் முறைகேடு, கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் தீக்குளிக்க முயன்ற நபரால் பரபரப்பு. பாஜகவில் இருந்து பலர் காங்கிரஸில் இணைய உள்ளனர், காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் பரபரப்பு பேட்டி. புதுச்சேரி தவளக்குப்பம் கடற்கரை கடல் அலையில் சிக்கியவரை காப்பாற்ற சென்ற பெங்களூர் வாலிபர் அலையில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பெங்களூர் ஸ்ரீராமபுரத்தை சேர்ந்த வாசுதேவ் மகன் விக்னேஷ், அவரது தம்பி சஞ்சய் மற்றும் அவரது நண்பர்கள் ஏழு பேர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்தவர்கள் நகர பகுதியில் உள்ள விடுதியில் தங்கியுள்ளனர். இந்த நிலையில் காலை தவளக்குப்பத்தை அடுத்த புதுக்குப்பம் கடற்கரைக்கு சென்றனர். அங்கு அவர்கள் மது குடித்துவிட்டு கடலில் குளித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அப்போது அருகில் குளித்துக் கொண்டிருந்த சிலர் காப்பாற்றுங்கள் என அலறி உள்ளனர். உடனே சஞ்சய், கோபி, கிஷோர் ஆகியோர் அவரை காப்பாற்ற சென்று கடலில் மூழ்கியவரை மீட்டு கரைக்கு அழைத்து வந்து பார்த்தபோது காப்பாற்ற சென்ற சஞ்சய் காணவில்லை. அப்போது கடலில் தூரத்தில் கையை தூக்கி காட்டியபடி உயிருக்கு போராடி தத்தளித்த சஞ்சயை மீட்க அங்கிருந்த உள்ளூர் மீனவர்களின் உதவியுடன் படகில் சென்று கடலில் மூழ்கிய அவரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்து முதலுதவி செய்தனர். அப்போது சுய நினைவின்றி இருந்த அவரை தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் முதலுதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்ததால் இது குறித்து அவரது அண்ணன் விக்னேஷ் தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி பாஜகவில் இருந்து முக்கிய புள்ளிகள் காங்கிரஸில் இணைய வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்று காரைக்காலில் புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி பேட்டி. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் கோட்டுச்சேரி பகுதியில் பாராளுமன்ற மக்களவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி மூலம் வணிக வளாக கட்டிடம் கட்டப்பட்டு இன்று திறப்பு விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இதனை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி, எம்எல்ஏக்களை விலை வாங்குவது பாஜகவின் கலாச்சாரம் என்றும் புதுச்சேரி மாநில பாஜகவில் இருந்து முக்கிய புள்ளிகள் காங்கிரஸில் இணைய வாய்ப்புள்ளது என்றும் தமிழகத்தில் மட்டும்தான் விக்கெட் விழுமா, புதுச்சேரியிலும் ஒவ்வொரு விக்கெட்டாக விழும் என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு புதுச்சேரி மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் பதிலளித்தார். மேலும் புதுச்சேரி மாநில சபாநாயகர் மற்றும் ஆளுநருக்கு இடையிலான மோதல் போக்கை இதுவரை பேச்சுவார்த்தை செய்ய அவர்களுக்கு முடியவில்லை என்று வைத்திலிங்கம் எம்பி விமர்சனம் செய்தார்.
விலைக்கு வாங்குறாங்கன்றதுல என்ன சந்தேகம் இருக்குது? இதுவே ஒரு உதாரணம். நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். சண்டிகர் மேயர் எலெக்ஷனில் என்ன பண்ணாங்க? ஓ போட்ட ஓட்டே செல்லாதுன்னு சொல்லி ஆக்கி அதை மாற்றி சேர்மனை வந்து மேயர் மாற்றி சொன்னாங்க இல்லையா? அதுவே ஒரு உதாரணம். சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்டு அதை மாற்றினாங்க. இது வந்து பிஜேபியினுடைய கலாச்சாரம், இது யாரும் மாற்ற முடியாது. பிஜேபி என்ன செய்வாங்கன்றது நல்லா தெரியும், மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், உ- உலகத்துக்கே தெரியும் என்ன நடக்குது அப்படின்ட்டு.
ஆனா புது புதுச்சேரியில அதே போல சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏதோ இழுக்க பாக்குறதா ஒரு இது இருக்குண்ணே.
அதாவது அவங்க இங்கே வந்து பாண்டிச்சேரியில் பிஜேபி ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கின்னு இருக்கிறாங்க. மே இது கவர்னரும் சபாநாயகரும் சண்டை போட்டுக்கிறாங்க. இந்த சண்டைக்கே இன்னும் பஞ்சாயத்து ஆகலை. இதில் யார் காங்கிரஸுக்கு வரப்போகிறாங்கன்னு தெரியல.
பாஜக வந்து காங்கிரஸ் வர போறாங்களாண்ணா?
ஏன் வரக்கூடாதா என்ன?
சொல்றேன்.
இன்னும் அதிசயமாக கேட்குற,
அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஏன் இருக்கக்கூடாது? எல்லாம் நடக்கும் உலகத்தில், எது வேணாலும் நடக்கும்.
இல்ல, தமிழகத்தில் அண்ணாமலை சொல்றாரு ஒவ்வொரு விக்கெட்டா வரும் அப்படின்ற ஒரு அந்த மாதிரி ஏதாவது.
ஆமாம், அங்கே ஒவ்வொரு விக்கெட்டாக விழும், நம்மக்கிட்ட ஒவ்வொரு விக்கெட்டாக வரும், வந்துடும், பார்த்துக்கலாம்.
திருநள்ளாறு வாகனம் நிறுத்தும் இடத்தில் கட்டணம் வசூலிப்பதை பொது ஏலம் விடாமல் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளருக்கு வழங்கியுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீக்குளிக்க முயன்ற நபரால் பரபரப்பு. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் புகழ்பெற்ற சனீஸ்வர பகவான் ஆலயம் உள்ளது. இக்கோவிலுக்கு தினந்தோறும் ஏராளமான பக்தர்கள் தரிசனத்திற்காக வந்து செல்வதால் அவர்களின் வாகனங்களை நிறுத்துவதற்கான கட்டணம் வசூல் செய்வதற்கு ஒவ்வொரு முறையும் திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் ஏலம் விடப்படும். ஆனால் இந்த ஆண்டு அவ்வாறு செய்யாமல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவாவின் ஆதரவாளரான செந்தில் என்பவருக்கே நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து திருநள்ளாறை சேர்ந்த முருகன் என்பவர் திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் உள்ளே சென்று பெட்ரோலை தன் மீது ஊற்றிக்கொள்ள முயன்றுள்ளார். இத்தகவல் அறிந்து திருநள்ளாறு போலீசார் வந்து அவரை சமாதானப்படுத்தி பெட்ரோல் பாட்டிலை அவரிடமிருந்து பறித்தனர். இதனையடுத்து கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் அருணாச்சலம் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் வாகனத்திற்கான கட்டணம் வசூல் செய்யப்படும் எனவும் பொது ஏலம் விடப்படும் என உறுதியளிக்க போராட்டத்தை கைவிட்டார். இதுகுறித்து முருகன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் நடத்தப்படும் ஏலம் முறையாக நடத்தப்பட வேண்டும் என்பதே எங்களது கோரிக்கை எனவும், ஆனால் இங்கு சட்டமன்ற உறுப்பினரும் அவரது பங்குதாரரும் மட்டுமே ஏலம் எடுக்க முடிகிறது எனவும் அவர் வேதனை தெரிவித்தார். இது குறித்து எங்கு புகார் செய்தாலும் சட்டமன்ற உறுப்பினர் என்பதால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் அவர் வேதனையுடன் தெரிவித்தார். அதேபோல தொகுதி மக்களின் பிரச்சனைக்காக எங்கும் செல்லாத சட்டமன்ற உறுப்பினர் தனது பங்குதாரருக்கு ஏலம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஐம்பது முறைக்கு மேல் ஆணையரை பார்த்து வந்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அதேபோல மாவட்ட ஆட்சியர் விடுப்பில் இருக்கும் போது அவசர அவசரமாக ஏற்கனவே ஏலம் எடுத்த நபருக்கு ஏலத்தை நீட்டிப்பு செய்வதற்கான காரணம் என்ன எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். உடனடியாக புதுச்சேரி அரசு இந்த பிரச்சனைகள் தலையிட்டு மக்களுக்கு நல்ல தீர்வுகளை வழங்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் ரூபாய் எண்பது லட்சம் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா இன்று பூஜை செய்து தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் பாண்டியன் நகருக்கு உட்பட்ட ஓம் சக்தி நகரில் உட்புற சாலைகள் ரூபாய் பதினெட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மதிப்பில் தார் சாலைகள் அமைக்கும் பணி, வில்லியனூர் சக்தி வீதி, சிவசக்தி வீதிகளுக்கு ரூபாய் இருபது லட்சத்தி பதினெட்டாயிரம் மதிப்பில் தார் சாலைகள், சிவகணபதி நகர் பகுதிக்குட்பட்ட கண்ணையன் வீதி, ரோஜா வீதிகளுக்கு ரூபாய் இருபது லட்சத்தி எண்பதாயிரம் மதிப்பில் புதிய தார் சாலைகள் அமைக்கும் பணி, ரூபாய் பதினஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் மதிப்பில் சிவகணபதி நகரில் விடுபட்டுள்ள குறுக்கு சாலைகள் மேம்படுத்தும் பணி என மொத்தம் ரூபாய் எண்பது லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளை வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா இன்று காலை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் சத்யநாராயணன் மற்றும் பாண்டிய நகர் முக்கியஸ்தர்கள் மிலிட்ரி முருகன், காளிதாஸ், சசிகுமார் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சரவணன், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், ஜலால், ஜெகன்மோகன், ஹரிகிருஷ்ணன், ராஜி, ஜனா, சபரி உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில யூனிவர்சல் கராத்தே சங்கத்தின் சார்பாக இரண்டாவது புதுவை மாநில கராத்தே சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான போட்டிகள் வில்லியனூர் ஆச்சாரியா கலைக்கல்லூரி ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில யூனிவர்சல் கராத்தே சங்கத்தின் சார்பாக இரண்டாவது புதுவை மாநில கராத்தே சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான போட்டிகள் வில்லியனூர் ஆச்சாரியா கலைக்கல்லூரி ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. போட்டிகள் சங்க தலைவர் கியாஷி திருநாவுக்கரசு, ரென்ஷி பழனிவேல் தலைமையில் நடைபெற்றது. போட்டிகளை சங்கத்தின் சேர்மன் அங்குதாஸ் மற்றும் துணை சேர்மன் விநாயகமூர்த்தி ஆகியோர் குத்து விளக்கேற்றி போட்டிகளை துவக்கி வைத்து சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தனர். இப்போட்டிகளில் புதுவை மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பதினான்கு வயதுக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு வரும் மே மாதம் உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடைபெறவுள்ள தேசிய கராத்தே போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தேர்வு நடைபெற்றது. போட்டிகளில் சங்க நிர்வாகிகள் சென்சாய் பழனி, சென்சாய் சத்யசீலன், சென்சாய் எழில் மற்றும் மூத்த பயிற்சியாளர்கள், நடுவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சங்க தலைவர் மற்றும் செயலாளர் சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் சங்க பொருளாளர் ரென்ஷி சங்கர் நன்றி கூறினார்.
புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் இணைந்தனர். புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்க உள்ள நிலையில் புதுச்சேரியில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் என மாநில அமைப்பாளர் கணபதி அறிவித்திருந்த நிலையில் தேர்தல் பணிகளை கட்சியினர் தொடங்கியுள்ளனர். இந்த நிலையில் முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட வேல்ராம்பட்டு பகுதியைச் சேர்ந்த கே பி ராஜேஸ்வரி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கவுண்டன்பாளையத்தில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியில் தலைமை அலுவலகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதில் ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வில்லியனூரில் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாட்டம். வில்லியனூர் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ரவிக்குமார் பிறந்தநாள் விழா மிக சிறப்பாக ஏழை எளிய மக்களுக்கு, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு, ஆட்டோ ஓட்டுநர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பு மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மணக்குள விநாயகர் கோவிலில் நண்பர்கள் தங்கத்தேர் இழுத்தனர். தொடர்ந்து திருக்காமேஸ்வரர் கோவில், பெருமாள் கோவில் உள்ளிட்ட கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நண்பர்கள் சார்பில் ஒதியம்பட்டு, வில்லியனூர், பத்து கண்ணு உள்ளிட்ட பகுதிகளில் நலத்திட்ட உதவிகளும், சேத்தநத்தம் சந்தோஷ நண்பன் இல்லம், ரெட்டியார்பாளையம் முதியோர் இல்லம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அன்னதானமும், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகள், பத்து பேருக்கு தொழில் செய்வதற்கு தள்ளுவண்டி, இருபதற்கும் மேற்பட்ட மீன் வியாபாரிகளுக்கு ஐஸ் பாக்ஸ், நடைபாதை கடை வியாபாரிகளுக்கு குடைகள், முன்னூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் எம்எல்ஏக்கள் ராமலிங்கம், ஜான்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுகுமாரன், முன்னாள் சேர்மன் பாலமுருகன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள், தொழிலதிபர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் அவரது ஆதரவாளர்கள் ஆளுயர மாலை அணிவித்தும், கேக் வெட்டியும், இனிப்புகள் வழங்கியும் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கியும் கொண்டாடினர். மேலும் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்திய கடலோர காவல்படையின் புதுச்சேரி மற்றும் மத்திய தமிழ்நாடு பகுதியின் கமாண்டராக புதியதாக பதவியேற்றுக் கொண்ட டிஐஜி டசிலா முதலமைச்சர் ரங்கசாமியை புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்தார். அப்போது புதுச்சேரி மற்றும் மத்திய தமிழ்நாடு பகுதிகளில் கடலோர பாதுகாப்புகள் குறித்தும், புதுச்சேரியில் புதிதாக அமைய உள்ள கடலோர காவல்படையின் கட்டமைப்பு மற்றும் கட்டுமான பணிகள் குறித்தும் உரையாடினார். இச்சந்திப்பின் போது சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் உடனிருந்தார்.
புதுச்சேரி திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநில துணை அமைப்பாளர் விஜய் என்கிற வெங்கடேசன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் விஜய் என்கிற வெங்கடேசன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்கள் வழங்கி கொண்டாடினர். அதன் முக்கிய நிகழ்வாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சித் தலைவரும் வில்லியனூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா, திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், திமுக கலை இலக்கிய பேரவை துணை அமைப்பாளர் உத்ராபதி, விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், ஊசுடு திமுக தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன், மாநில செயற்குழு உறுப்பினர் கே எம் பி லோகையன் ஆகியோர் முன்னிலையிலும் இல்லத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிறந்தநாள் விழாவில் கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடினர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கூடப்பாக்கம் முருகையன், ராமநாதபுரம் கலியமூர்த்தி, பிள்ளையார்குப்பம் இளவரசன், கூடப்பாக்கம் வெற்றிவேல், பொறையூர் நாகமுத்து, அரசூர் வேலு ஆகியோர் செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், ஊசுடு தொகுதி திமுக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வெங்கடேசனுக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினர். ஜல்லி, எம் சாண்ட், பி சாண்ட் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலை மூன்று மடங்கு உயர்வை கண்டித்து புதுச்சேரியில் அகில இந்திய கட்டுநர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கட்டுமான பொருட்களின் விலை அடிக்கடி உயர்த்தப்பட்டு வருவதால் வீடு கட்டுமானம் மற்றும் புதிய வீடு வாங்குதல் பணிகளை மேற்கொண்டுள்ள மக்களுக்கு கடும் நிதி நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. ஜல்லி வகைகள், எம் சாண்ட், பி சாண்ட் உள்ளிட்ட கட்டுமான பொருட்கள் அறுபது சதவீதம் விலையேற்றத்தை கண்டித்தும் கட்டுமான பொருட்கள் விலையேற்றத்தை கட்டுப்படுத்த உடனடியாக ஒழுங்குமுறை ஆணையம் அமைக்க வேண்டும் என வலியுறுத்தியும் புதுச்சேரியில் அகில இந்திய கட்டுநர் சங்கத்தினர் புதுச்சேரி சுதேசி மில் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்களது கோரிக்கைகளையும் வலியுறுத்தியும் புதுச்சேரி அரசுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினர்.
இந்த ஜல்லி விலை, எம் சாண்டு, பி சாண்டு விலையெல்லாம் குறைக்குமாறு அவர் வந்து நாங்கள் அவருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோங்க. இது சம்பந்தமா நாங்கள் இன்னைக்கு வந்து புதுவை மாநிலத்தில் இருக்கிற அனைத்து சங்கங்களும் ஒருங்கிணைந்த க பொறியாளர் சங்கங்களும் கட்டுமான சங்கங்களும் அனைத்து சங்கங்களும் வந்து இதுக்காக நாங்கள் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோங்க. எங்களுக்கு வந்து இந்த ஜல்லி விலை, பி சாண்ட், எம் சாண்ட் விலையை குறைக்கணுங்க. அந்த விலையை வந்து ஒரு நிர்ணயம் பண்ணணும்னா முன்கூட்டியே சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து நாங்கள் விலையை ஏற்ற போகிறோம்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
போனிக்ஸ் பவர் சார்பாக மூலக்குளம் பகுதியில் மாணவர்களின் வாசிப்பு திறன் மேம்படுத்தும் வகையில் ஒரு நாள் கருத்தரங்கு நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள மூலக்குளம், லாஸ்பேட்டை, வில்லியனூர் மற்றும் கடலூரில் இயங்கி வரும் போனிக்ஸ் பவர் சார்பாக ஒரு நாள் கருத்தரங்கு நிகழ்ச்சி மூலக்குளம் கிளையில் நடைபெற்றது. இதில் மாணவர்களின் கற்றல் திறன் மற்றும் வாசிப்பு திறன் மேம்படுத்தும் வகையில் ஒரு நாள் கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் போனிக்ஸ் பவர் நிறுவனர் ஷாலினி ராமநாதன் மற்றும் விஷ்ணு சூரிய நாராயணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கினர். போனிக்ஸ் பவர் புதுச்சேரி மற்றும் கடலூர் கிளை பள்ளி முதல்வர் உமா மகேஸ்வரி சிறப்புரையாற்றி ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். இந்த விழாவின் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கடல் அலையில் சிக்கி பெங்களூர் வாலிபர் பலி. சுற்றுலா வந்தபோது நேர்ந்த சோகம். வாகனம் நிறுத்துமிடம் ஏலம் விட்டதில் முறைகேடு. கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் தீக்குளிக்க முயன்ற நபரால் பரபரப்பு. பாஜகவில் இருந்து பலர் காங்கிரஸில் இணைய உள்ளனர். காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் பரபரப்பு பேட்டி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.